மடிந்து போகாத மனிதநேயம். உத்தரப்பிரதேசம் மகாராஜ்கஞ்ச் மாவட்டத்தில் உள்ள நௌதன்வா நகரை சேர்ந்தவர் லவ்குமார். மனைவி இறந்துவிட்டார். இவருக்கு மூன்று குழந்தைகள். மூத்த மகனின் வயது பதினான்கு. சில மாதங்களாக உடல்நலம் சரியில்லாமல் இருந்த லவ்குமார் கடந்த வாரம் இறந்துவிட்டார். லவ்குமாரின் உடலை இந்து முறைப்படி இறுதிச் சடங்கு செய்ய இவரது குழந்தைகள் அக்கம்பக்கத்தினர், உறவினர்கள் மற்றும் நெருங்கியவர்களிடம் உதவிகள் கேட்டாலும் யாரும் இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யவில்லை. இதனால் சிறுவர்களான அந்த மூன்று பிள்ளைகளும் இணைந்து இறந்து போன தங்களது தந்தையின் உடலை ஒரு வண்டியில் ஏற்றி சுடுகாட்டுக்கு எடுத்துச் சென்றுள்ளார்கள். ஆனால் அங்குள்ளவர்கள் முஸ்லிம்கள் அடக்கம் செய்யும் இடத்துக்கு அனுப்பியுள்ளார்கள். ஆனால் அங்கும் மறுக்கப்பட்டது. இறுதியாக அந்த வழியில் வந்தவர்களிடம் பணம் கேட்டு உடலை எரிக்க தேவையான விறகுகளை சேகரிக்க முயன்றுள்ளார்கள். இரண்டு நாட்களாக முயன்றும் அவர்களுக்கு பணமும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் இறந்த உடலிலிருந்து துர்நாற்றம் வீசவும் செய்தது. ஒரு இறந்த உடலுடன் சில குழந்தைகள் அழுது கொண்டிருப்பதைக் கண்ட ரஷீத் குரைஷி, வாரித் குரைஷி ஆகியோர் அந்த குழந்தைகளிடம் விசாரிக்க அவர்கள் மேற் சொன்ன தகவலை சொன்னவுடன் முஸ்லிம்களான அந்த இரண்டு நண்பர்களும் தங்களுடைய நண்பர்களுக்கும் நிலைமையை விளக்கி அவர்களையும் வர செய்து அவர்களுடன் சேர்ந்து இறந்தவரின் உடலை எரியூட்ட ஏற்பாடு செய்துள்ளார்கள். ரஷீத் குரேஷி நள்ளிரவு வரை சுடுகாட்டில் இருந்து இந்து சமயப்படி இறந்தவரின் இறுதிச் சடங்கை செய்துள்ளார். மதத்தை விட மனிதமே பெரிது என்று காட்டிய முஸ்லிம்
முஸ்லிம் சகோதரர்களுக்கு வாழ்த்துக்கள்.